Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. பலாக்கொட்டையில் பக்கோடாங்க. ஒரு சின்ன ட்ரை, ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பலாக்கொட்டை நம்ம சாப்பிட்ட அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே அந்த ட்ரையாக அப்படியே காய விட்டுருங்க. மேலே அந்த ஈரப்பசையெல்லாம் போகட்டும். தோசைக்கல்லை நல்லா சூடேற்றிட்டு இந்த பலாக்கொட்டையை போட்டு அப்படியே பரப்பி விடுங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. நல்லா கல் சூடேறினதும் ஸ்டவ்வை இறக்கி விட்டுருங்க. அந்த சூட்லேயே வந்து அந்த மேல் தோல் வந்து நல்லா எம்பி ஒரு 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 பலாக்கொட்டையில் வெடிச்சிரும். ஒரு ஒரு பலாக்கொட்டையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வரும் தோல். அந்த மாதிரி இந்த மாதிரி நிறம் மாறி வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி அமுக்கி பார்த்தோம்னா மேலே வந்து அந்த தோல் வந்து உப்புனா மாதிரி தெரியும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இந்த நம்ம ஏற்கனவே வெடிப்பு இருந்ததுன்னா அப்படியே தோல் எடுத்துடலாம், ஈஸியாக வந்துடும். இது இப்படியே கூட சாப்பிடலாங்க, நல்ல டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதை மற்ற நம்ம குழம்பு சாம்பாருக்கெலாம் கூட இதை போட்டு யூஸ் பண்ணி செய்யலாம். இப்போ ரொம்ப இறுக்கமாக இருக்கிற தோலை கத்தி வச்சு லேசாக எடுத்தோம்னாலும் வந்துடும். இப்போ இது எல்லா தோலையும் எடுத்துட்டு தனியாக வச்சுக்கலாங்க. இப்போ எல்லா பலாக்கொட்டையில் இருக்க தோலை எடுத்துட்டோம். இதை நீட்ட நீட்டமாக கட் பண்ணிக்கலாங்க. இந்த அந்த மாதிரி நம்ம சுடுறதுலே வந்து அது பலாக்கொட்டை வெந்துருங்க. இப்போ இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துக்கு சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், தனித்தனியாக நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான உப்பு நான் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுதுங்க, பேருக்கு ரொம்ப கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக. அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயப்பொடி, சோள மாவு ஒரு டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர், கடலை மாவு மூணு டீஸ்பூன் சேர்க்குறேங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் இதோட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. எண்ணெயோடு சேர்த்து முதல்ல நம்ம கலந்த மாவுகள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிளறி விடலாம்.
இதுக்கப்புறம் தண்ணி ஸ்பூன்லேயே எடுத்து ஒரு நான் நாலு டீஸ்பூன் தண்ணி சேர்த்தேங்க. ஏன்னா இதுக்கு ரொம்பவும் தண்ணி சேர்த்தா இலகி வந்துடும், அந்த மசாலாலாம் ஒட்டாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கையில் தெளித்தாலும் நமக்கு கையில் பிடிக்கும். அதனால் ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விடுங்க. அப்போ இந்த மசாலா எல்லாமே இறுக்கி அதை பலாக்கொட்டையில் பிடிக்கும். இதை ஊரெல்லாம் வைக்க வேண்டாங்க. பெரட்டினதும் நம்ம உடனே எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். இப்போ இதை நான் பெரட்டிகிட்டு இருக்கும்போதே கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேங்க. இது பாருங்கள், இது கொஞ்சம் ஒட்டினா கூட நம்ம தனித்தனியாக கொஞ்சம் உதுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கெட்டியாக மசாலா இருக்கும்போது அதில் பலாக்கொட்டையில் பிடிக்கும். கொஞ்சம் தண்ணி ஆகிடுச்சுன்னா அதில் பிடிக்காது. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஸ்டவ்வை மீடியமில் வச்சுக்கோங்க. ஒன்றுன்னா ஒன்றுன்னா தனித்தனியாக போடுங்க. கையில் எடுத்து போட எண்ணெய் தெறிக்கும் அப்படின்னா ஸ்பூன் வச்சு ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. மீடியம்லேயே இருக்கட்டுங்க, ஸ்டவ்வை ஏற்றி விட வேண்டாம். கொஞ்சம் எடுத்து தனித்தனியாக உதுத்து விடணும். இப்போ நல்லா செவந்து வரும் பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாது. தனித்தனியாக நல்லா உதிரி உதிரியாக பலாக்கொட்டை பக்கோடா. திடீர் மழைக்கு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு திடீர்னு ஒரு ஸ்நாக்ஸுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதை நல்லா செவந்து வந்ததும் எடுத்துடலாம். நல்லா இப்படி செவந்து வந்த உடனே எண்ணெய் அடங்கி அதுவே மேலே மிதக்குங்க. அதுதான் நமக்கு கரெக்டான பதம். அப்போ தான் நமக்கு க்ரன்ச்சியாக இருக்கும். இதோட கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே கருவேப்பிலையை போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. இது கொஞ்சம் எண்ணெய் வடியட்டும். இப்போ இதை கிண்ணத்தில் மாற்றிட்டு கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். பல பலாக்கொட்டை பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.